வாழ்வில் உன்னை யாராவது நிராகரித்தால் அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொள். இந்த உலகில் சாதனை புரிந்த அனைவருமே யாரோ ஒருவரால் நிராகரிக்கப்பட்டவர்கள்தான். ஒரு நல்ல மனிதனுக்கு அழகு எல்லாவற்றிலும் ஒதுங்கி நிற்பதை விட தேவையில்லாதவற்றை ஒதுக்கிவிட்டு நிற்பதே. மற்றவர்களுடன் ஒப்பிட்டு உன்னை நீயே தாழ்த்தாதே. இந்த உலகத்தில் உனக்கு நிகர் நீ மட்டும்தான். வாழ்க்கை சில நேரங்களில் காயத்திற்கு மருந்து போடுபவர்களை விட்டுவிட்டு ஏனோ தெரியவில்லை காயப்படுத்துபவர்களுக்காக காத்திருக்க வைத்து விடுகிறது. இயலாதவன் கையில் ஏந்தும் இறுதி ஆயுதம் விமர்சனம். இயன்றவன் அதை தடுக்க ஏந்தும் இறுதி ஆயுதமே புன்னகை. எப்போதுமே பிறரை குறைத்து பேசி உன் மதிப்பை கூட்ட நினைக்காதே. அப்படி செய்தால் கூடுவது உன் தலைகணமே தவிர உன் மதிப்பு அல்ல. இந்த உலகத்தில் மிகப்பெரிய முட்டாள்தனம் நம்மை போலவே நாம் விரும்பியவர்களும் இருப்பார்கள் என்று நினைப்பதுதான். பாசம் வைப்பது தவறில்லை, ஆனால் பாசத்தின் அருமையே தெரியாதவர்கள் மீது பாசம் வைப்பதுதான் தவறு. வாழ்வில் மிகவும் ஆபத்தான பயணம் என்பது நல்லவர்கள் போல நடிப்பவர்களுடன் நம்பிக்கையோடு பயணிப்பதுதான். மனதில் பட்டதை வெளிப்படையாக சொல்பவர்களிடமிருந்து இங்கு பல உறவுகள் சற்று தள்ளிதான் நிற்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நல்ல நட்பை யாராலும் விலைக்கு வாங்க முடியாது. தகுதியானவர்களுக்கு அது இலவசமாகவே கிடைக்கும். அன்பை மட்டுமே கடனாக கொடுங்கள், அது மட்டும்தான் அதிக வட்டியுடன் திரும்ப கிடைக்கும். உன் மௌனத்தின் அர்த்தம் உன்னை உண்மையாக நேசிப்பவர்களுக்கு மட்டும்தான் புரியும். எதிர்மறையான மனிதர்களிடமிருந்து சற்று விலகியே இருங்கள். ஏனெனில் அவர்கள் ஒவ்வொரு தீர்விலும் பிரச்சனைகளை மட்டுமே பார்ப்பார்கள். நன்மையானாலும் சரி, தீமையானாலும் சரி, அவரவர் செய்யும் செயல்களுக்கு உண்டான பலனை நிச்சயம் அனுபவித்தே தீருவார்கள் என்பதை மட்டும் எப்போதும் மறந்து விடாதீர்கள். எதற்காகவும் யாரையும் மறக்க முயற்சி செய்து உன் நிம்மதியை இழக்காதே. அதை அப்படியே விட்டுவிடு, காலமே மாற்றிவிடும். நீ இந்த பூமியை விட்டு போகும்போது உன்னுடன் யாரும் வரமாட்டார்கள். வாழும்போது நீ செய்த நன்மைகளும் தீமைகளும் தான் உன்னுடன் வரும் என்பதை புரிந்து கொள். மற்றவர்களை பற்றி சிந்திக்கும் அளவுக்கு நம்மை பற்றி நாமே சிந்திப்பதில்லை என்பதுதான் வருத்தத்திற்குரியது. நாம் எந்த அளவுக்கு ஒருவருக்கு தேவைப்படுகிறோமோ அதை பொறுத்தே நமது முக்கியத்துவம் அவர்களால் வரையறுக்கப்படுகிறது. எல்லோரையும் சந்தோஷப்படுத்த நினைப்பவர்கள்தான் பெரும்பாலும் சந்தோஷம் இன்றி தவிக்கிறார்கள். புத்திசாலிகளுக்கு நண்பர் குறைவாகத்தான் இருப்பார்கள். புத்தி அதிகமாக அதிகமாக உண்மையான நட்பு வட்டம் குறைந்து கொண்டே போகும். யாருக்காகவும் காத்திருக்காதே. நீ காத்திருப்பதால் உன் ஆயுள் கூட போவதில்லை. நீ செய்ய நினைப்பதை இன்றே செய். மனதில் இடம் பிடிக்கும் வரைதான் வார்த்தைகளில் தேனை கொட்டுவார்கள். ஆசைகளும் தேவைகளும் தீர்ந்து விட்டால் உங்கள் புன்னகை கூட அவர்களுக்கு விஷம்தான். வயது கூடுவதை பற்றி கவலைப்படாதீர்கள். சிலருக்கு அந்த வாய்ப்பு கிடைப்பதே இல்லை. விளக்கம் அளித்து விளக்கம் அளித்து அன்பை வாங்கவும் கூடாது, அன்பை கொடுக்கவும் கூடாது. இரண்டிற்குமே மதிப்பு இருக்காது. வாழ்வில் கற்றுக்கொண்டே இருப்பதை போலவே இழந்து கொண்டும் இருக்க வேண்டியிருக்கிறது. சில நேரம் அன்பையும் பல நேரம் நிம்மதியையும். உங்களை நீங்களே சரி செய்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். அதைவிட சிறந்த மாற்றம் வேறொன்றும் இல்லை. யாருமே இல்லாமல் அனாதையாகும் வாழ்வை விட எல்லோரும் இருந்து அனாதையாவது கொடுமையானது. உறவுகளோடு கூட்டத்தில் நிற்பது எளிது. எந்த உறவும் இல்லாமல் தனியாக நிற்பதற்குத்தான் இங்கு தைரியம் வேண்டும். காலம் கடந்த பின்புதான் தெரியும் நேரத்தின் அருமையும் நேசித்தவரின் அன்பும். இந்த உலகில் அனைவருக்கும் யாரோ ஒருவர் மூலம் ஏதோ ஒன்று தேவைப்பட்டு கொண்டே இருக்கிறது. அதுவரை அவர்கள் அவரை சார்ந்து வாழ்கிறார்கள். அந்த வரிசையில்தான் அன்பு, பாசம், நட்பு இவைகளும் வருகின்றன. அன்புக்கு விலை என்றும் அன்பாகத்தான் இருக்க முடியும். அதனால்தான் அதை எளிதாக வாங்கவும் விற்கவும் முடிவதில்லை. சில இடங்களில் நம் தலைகணத்துக்கும் சிறிது முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். இல்லையென்றால் நம் சுயமரியாதையை இழக்க நேரிடும். அடுத்தவர்களின் குறைகளை தேடுவதை விட்டுவிட்டு நிறைகளை தேடுங்கள். உங்கள் மனம் பக்குவம் அடையும். கடல் பெரியதுதான், ஆனால் சந்தோஷங்களை தருவது என்னவோ சிறு சிறு அலைகள்தான். ஆகையால் காண்பதை காட்டிலும் கிடைப்பதை கொண்டு மகிழ்ச்சியாக வாழுங்கள். ஒருவர் மீது வைக்கப்பட்ட நம்பிக்கை உடையும் போதுதான் இனி யாருமே தேவையில்லை என்ற மனநிலைக்கு வந்துவிடுகிறது மனம். தெரிந்தே தவறு செய்தவர்களிடம் நியாயம் கேட்டு போராடாதீர்கள். அவர்கள் செய்த தவறுகளை நியாயப்படுத்த பல பதில்களை வைத்திருப்பார்கள். சிரித்து பாருங்கள், உங்கள் முகம் உங்களுக்கே பிடிக்கும். சிரிக்க வைத்து பாருங்கள், உங்கள் முகம் எல்லோருக்கும் பிடிக்கும். நேர்மை என்பது மிக அரிதான பொக்கிஷம். அதை கீழ்த்தனமானவர்களிடம் எதிர்பார்க்காதீர்கள். அழகானது பிடிக்கிறது என்பதை விட பிடித்ததால் தான் அது அழகாக தெரிகிறது என்பதே உண்மை. பிறருக்கு அன்பை அளவாக கொடு. ஏனென்றால் அவரவர் சூழ்நிலைகள் வேறு, அவரவர் பாதைகளும் வேறு. தொலைவில் இருந்து பார்க்கும்போது நாயும் நரியும் ஒன்று போலத்தான் தெரியும். பழகி பார்த்தால்தான் தெரியும் நாயின் நன்றியும் நரியின் தந்திரமும். பேச்சு திறமை என்பது சரியான இடத்தில் சரியான சமயத்தில் சரியாக பேசுவது மட்டுமல்ல, தவறான வார்த்தைகளை பேசிவிட வேண்டும் என்று மனம் துடிக்கும் போது பேசாமல் இருப்பதுதான். நேர்மை தவறாமல் வாழ்பவனை விட நேரத்திற்கு தகுந்தாற்போல வாழ்பவனே நிம்மதியாக வாழ்கிறான். நல்லவர் கெட்டவர் என்று யாரையும் தீர்மானித்து விடாதீர்கள். சூழ்நிலை என்பது எவரையும் ஒரு நொடியில் தலைகீழாய் புரட்டி போடும் வல்லமை கொண்டது. கெட்டவை எப்போதும் தானாகவே நம்மை தேடி வந்து சேரும். ஆனால் நல்லவற்றை நாம் தான் கேட்டறிந்து தேடி போக வேண்டும். அன்பாக இருந்தாலும் சரி, ஆறுதலாக இருந்தாலும் சரி, புரியாத இடத்தில் எவ்வளவு கொட்டினாலும் அது குப்பைதான். பிறருக்காக உழைத்தாய் என்றால் நிச்சயம் ஒரு நாள் கழட்டி விடப்படுவாய். விடை தேடிய பயணம்தான் வாழ்க்கை. சிலருக்கு விடை தெரியவில்லை, பலருக்கு வினாவே புரியவில்லை. வாழ்த்தி பேச முடியாவிட்டாலும் தாழ்த்தி பேசுவதை குறையுங்கள், வாழ்க்கையில் உயரலாம். வலிமை வாய்ந்த சிங்கங்கள் கூட சில நேரங்களில் வேடனின் பொறியில் மாட்டிக்கொள்ளும். ஆனால் தந்திரமான நரிகள் ஒருபோதும் மாட்டுவதில்லை. இங்கு சிங்கங்களை விட நரிகள் தான் அதிகம். நன்றி மறந்தவர்களை எண்ணி நீ நிம்மதியை இழக்காதே. உன் உதவியை மனிதர்கள் மறக்கலாம், ஆனால் தெய்வம் ஒருபோதும் மறப்பதில்லை.